Praise Lord. இந்த நாளையும் கூட இந்த கூடுகைக்கு வந்திருக்கிறவங்க ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்தி வரவேற்கிறேன். அப்படியே இருக்கிற இடங்களை நம்ம கண்களை மூடி நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். அவரோட வார்த்தையை கேட்க போறோம். மனிதனுடைய சத்தத்தை அல்ல, அவருடைய வார்த்தை கேட்க வந்திருக்கிற நம்ம ஒவ்வொருத்தவங்களையும் கூட கர்த்தர் இடைப்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஜெபிக்க போறோம். எல்லாரும் வாய்களை திறந்து ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, அப்பா அந்த அருமையான அப்பா இந்த வேலைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த வேலையும் கூட தகப்பனே அப்பா உங்களுடைய வார்த்தைக்காய் உங்களுடைய சமூகத்துல வந்திருக்கிறோம். ஆவியானவர் தாமே எங்களோடு கூட இடைப்படுவீராக. அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் தகப்பனே இந்த நாள்ல மாத்திரமல்ல, இந்த வேலையில் மாத்திரமல்லப்பா, வருகிற ஒவ்வொரு நாட்களும் அதை எங்களோடு கூட இடைப்படுவதாக. அந்த வார்த்தைகள் எங்க மத்தியில கிரியை செய்யும்படியா ஜெபிக்கிறப்பா. அப்படிப்பட்ட தகப்பனை நங்கூரமாய் அப்பா எங்களுக்குள்ள அதை பதிய கர்த்தர் உதவி செய்யுங்க. நீங்க கிரியை செய்யும்படியா ஜெபிக்கிறப்பா. உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆஹ் அந்த நாள்லையும் கூட எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஒரு சில காரியங்கள் மாத்திரம் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். வேதம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. புதிய ஏற்பாடு புஸ்தகத்துல லூக்கா பதினாறாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனம். லூக்கா பதினாறு பதினொன்னு. அநீதியான உலக பொருளை பற்றி நீங்கள் உண்மையாய் இராவிட்டால் யார் உங்களை உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள்? திரும்பவும் வாசிக்கிறேன். அநீதியான உலக பொருளை பற்றி நீங்கள் உண்மையாய் இராவிட்டால் யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஆஹ் இதுக்கு முன்பதாக இருக்கிற ஸ்டோரி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் கூட நான் வந்துட்டு உங்களுக்கு அது இதுக்கு முன்னாடி என்ன காரியத்தை கர்த்தர் டிஸ்கஸ் பண்ணாங்க, என்ன காரியத்தை அவங்களுக்கு சீஷர்களோடு கூட பேசினாங்க, எதனால கர்த்தர் வந்துட்டு இந்த காரியத்தை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா பதினொன்னாவது வருஷம் தெளிவா போட்டிருக்கோம். சிம்பிளா அது எல்லாருக்கும் புரிஞ்ச ஒரு ஒரு லாங்குவேஜ் தான் அவங்க மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. என்ன, அநீதியான உலக பொருட்கள், அதாவது ஒரு நீதியா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. உலக காரியங்கள் கூட நம்ம வச்சுக்கலாமே. உலக காரியமா இருக்கிற அந்த விஷயத்துல கூட நம்ம வந்து ட்ரூத்ஃபுல்லா இல்லை அப்படின்னா எப்படி வந்துட்டு அஹ் அதாவது என்னன்னா நம்மள நம்ம நம்பி வந்துட்டு எப்படி வந்துட்டு ஒரு உண்மையான ஒரு காரியங்கள், ஒரு ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயமோ, ஒரு ரிச்சஸான ஒரு காரியத்தை, ஒரு மெய்யான பொருளை வந்துட்டு நம்ம கிட்ட எப்படி வந்துட்டு ஒப்பிப்பாங்க. இது உலக மனுஷங்கிட்டயே அந்த அந்த காரியங்கள் உண்டு. அப்படிதான். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றோம், இல்ல நம்ம ஸ்கூல்ல படிக்கிறோம், இல்ல காலேஜ்ல இருக்கோம் அப்படின்னா சின்ன விஷயத்திலே we are not truthful அப்படின்னா நிச்சயமா வந்துட்டு பெரிய விஷயத்த நம்ம கையில கொடுக்க மாட்டாங்க. ஒரு பிளஸ்டான காரியத்தை நம்ம கரங்களை கொடுக்க மாட்டாங்க. சோ அதே மாதிரிதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மளுக்கிட்ட சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, நமக்குள்ள சின்ன காரியங்களை நம்ம வந்துட்டு ரொம்ப அநீதியா செயல்பட்டோம் அப்படின்னா உலக அந்த சின்ன காரியத்தை கூட நம்ம கிட்ட உண்மையா இல் நம்ம உண்மை இல்லா உண்மை உள்ளவர்களா நம்ம இல்லாவிட்டால் என்ன நடக்கும்னா கர்த்தர் நம்ம கரங்கள்ல பெரிய பெரிய காரியத்தை ஒப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஒரு ரீசன்ட் டேஸாவே நம்ம வந்து இந்த செவன் டேஸ் ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல நம்ம மெடிடேட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு காரியம் என்ன, கர்த்தர் நம்ம கரங்கள்ல ஒப்பு கொடுப்பேன் ஒப்பு கொடுத்தேன் அப்படிங்கிற சொல்ற அந்த தீம் படிதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சோ கர்த்தர் நம்ம கையில அவர் நம்மளுக்கு வைத்திருக்கிற பிளஸ்ஸிங்ஸா இருக்கட்டும், அது ஸ்பிரிச்சுவலா இருக்கட்டும், வேர்ல்ட்லியா இருக்கட்டும், what ever maybe, அதை நம்ம கரங்கள்ல அவர் ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னா அவர் அதுக்கு முன்பதாக உங்க கரங்களை கொடுத்த சின்ன சின்ன காரியத்திலே அவர் வந்துட்டு அந்த உண்மையை எதிர்பார்க்கறாங்க. அந்த உண்மை உள்ளவர் அந்த சின்ன காரியத்தை நம்ம இருக்கும்போது நம்ம கரங்கள்ல பெரிய பெரிய காரியத்தை அவர் ஒப்பு கொடுக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறாரு. சோ அவர் கொடுக்க ரெடியா இருக்கிறாரு. ஆனா அதுக்கு முன்பதாக அவர் அதுக்கு முன்பதாக கொடுத்த சின்ன காரியத்தை நம்ம எப்படி இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறத கர்த்தர் பாக்குறாங்க. ஆஹ் குறிப்பா நீங்க வந்துட்டு பதினாறாவது அந்த அதிகாரம் ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அதுல போட்டிருக்கும், பின்னும் அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஐஸ்வர்யவானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒரு உக்கிரக்காரன் இருந்தான், அவன் தன் எஜமானுடைய ஆஸ்திகளை அழித்து போடுகிறதாக எஜமானுக்கு அறிவிக்கப்பட்டது அப்படின்னு போட்டிருக்கும். சோ இந்த இடத்துல என்ன நடக்கு அப்படின்னா, அஹ் இங்க வந்து ஒரு பர்சன் இருக்கிறாரு, அவர் வந்துட்டு அஹ் அந்த ஆஸ்திகளை அழித்து போடுவதா எஜமானுக்கு வந்து தகவல் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது தொடர்ந்து நீங்க வாசிச்சீங்கன்னா அதுல போட்டிருக்கோம். அதனால எஜமான் என்ன பண்ணிருப்பாருன்னா, அவரை வள அவரை வரவழைத்து, உன்னை குறித்து இப்படி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அதனால நீ வந்துட்டு உன் உன் கையில இருக்கிற எல்லாத்தையும் ஒப்பு நீ என்கிட்ட ஒப்புக்கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சொன்ன உடனே அந்த உக்கிரக்காரன் அவன் நினைக்கிறான், ஐயோ என்னடா என்னை விட்டு வேலை, என் கையில இருந்து வேலை போகுது, என்ன பண்ணன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்புறாரு. அதுக்கப்புறம் நீங்க அஞ்சாவது வசனத்துல போட்டு பாத்தீங்கன்னா அதுல போட்டிருக்கும், தன் எஜமான இடத்தில் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவனாக வரவழைத்து முதலாவது வந்தவனை நோக்கி, நீ எவ்வளவு கடன் பட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான். கேட்கும் போது அவன் சொல்றான், நூறு குடம் எண்ணெய் வந்துட்டு நான் கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றான். உடனே இந்த இடத்துல அவன் என்ன சொல்றான்னா, அந்த சீட்ல வந்துட்டு ஐம்பதுன்னு எழுது அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொருத்தன் கேட்கறான், அவன் வந்து என்ன சொல்றான், நூறு கலம் கோதுமைன்னு சொல்றான். ஆனா அவன்கிட்டயும் அவன் வந்து என்ன பண்றான்னா எண்பது என்று எழுதுன்னு சொல்லிருப்பான். சோ அநீதியா அந்த இடத்துல அவன் செயல்படுகிறத பார்க்க முடியுது. ஏன்னா ஸ்டார்டிங்ல அஹ் அவன் வந்துட்டு இப்படி இப்படி அவன் மேல ஒரு கிரிட்டிசிசம் வைக்கப்படுது, அவன் மேல ஒரு அவன் தவறு செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரியம் வந்து அவன் மேல சுமத்தப்படுது. அந்த இடத்துல அவன் வந்துட்டு ஒரு வேளை அவன் பண்ண தப்ப வந்துட்டு அவன் தப்பு பண்ணியிருந்தானா அது சாரி கேட்டுட்டு அந்த காரியத்தை வந்துட்டு அந்த ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் என்ன பண்றான்னா திருப்பி அதை எப்படியாவது அந்த வேலையை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அநீதியா செயல்படுகிறத பார்க்க முடியுது. ஏன்னா இந்த இப்போ அவன் பண்ண அந்த காரியத்தை தான் அதுக்கு முன்பதாகவே அந்த மேல அந்த அந்த ஐஸ்வர்யவான் வந்து சொல்லியிருப்பார், குற்றமா சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஆஸ்திகளை அழித்து போடுகிறதாக எனக்கு நான் அறிவிக்கப்பட்ட எனக்கு நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிற அந்த விஷயத்த அவர் சொல்லியிருப்பார். சோ அதுதான் நெக்ஸ்ட் டைம் அந்த விஷயத்துல அவர் செய்யறது. அஞ்சு ஆறு ஏழு நம்ம வாசிச்சோம்னா அந்த காரியத்தை அந்த இடத்துல அவர் செய்கிறத பார்க்க முடியுது. உண்மை உள்ளவனா அவன் அந்த இடத்துல இல்ல. சோ ஆனா வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு அவனுக்கு திருப்பி அவன் பாராட்டி அவனை வேலைக்குள்ள வச்சுக்கிட்டான், அவன் கரெக்டா தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐஸ்வர்யவான் வந்துட்டு உள்ள வச்சுக்கிடுறான். ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்னன்னா, அது வந்துட்டு அவன் பார்க்காம இருந்திருக்கலாம், ஒருவேளை அங்க இருக்க அவருக்கு மேல இருக்கிற ஹெட் வந்து அதை கவனிக்காம இருந்திருக்கலாம், அவங்கள ஈஸியா அவன் ஏமாத்தி இருக்கலாம், அந்த ஒர்க் பண்ற அந்த அந்த பர்சன் அந்த மேனேஜர் ஏமாத்தி இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல நம்மளுக்கு ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுக்குறாங்கன்னா, அது அவங்க உலக மனுஷங்க, அவங்க அவங்க வந்துட்டு சில காரியத்தை ஏமாத்தலாம், அவங்க எப்படினாலும் பிஹேவ் பண்ணலாம், but we have to be truthful அப்படிங்கறத இன்னைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஏன்னா பதினொன்றாம் வருஷம் தெளிவா போட்டிருக்குது, அநீதியான உலக பொருளை பற்றி நீங்கள் உண்மையா இராவிட்டால், நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நம்மளுடைய ஸ்கூல் ஒர்க்கா இருக்கட்டும், காலேஜ் ஒர்க்கா இருக்கட்டும், ஒருவேளை மேரிடா இருக்கலாம், நீங்க உங்க வீட்டுல கொடுக்கப்பட்டிருக்கிற குக்கிங்கா இருக்கட்டும், உங்களுடைய எல்லா விஷயத்திலையும் வீட்டு வேலை, ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ் எதெல்லாம் உங்க கரங்களை கொடுக்கப்பட்டிருக்கோ எல்லாவற்றிலையும் ட்ரூத்ஃபுல்லா நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் விரும்புகிறாங்க. யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்பு ஒப்புவிப்பார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. சோ இந்த உலக மனுஷங்களே வந்துட்டு ரொம்ப உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறாங்க. சோ நம்ம கிட்ட கர்த்தர் எதிர்பார்க்கறாங்க அவருக்கு உண்மையா நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு. இந்த உலக மனுஷங்களை நம்ம ஏமாத்திருக்கலாம், இவங்களோட கண்களுக்கு பார்க்க நம்ம நல்லவங்க போல இருக்கலாம், நம்ம எல்லா விஷயத்திலையும் வெளியே பார்க்க வந்துட்டு ட்ரூத்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா நம்ம கர்த்தரை ஏமாத்த முடியாது. நம்மளை கடைசி அந்த பரலோக ராஜ்யத்துல கூட்டு கொண்டு போகிறவர் அவர் தான். அவர் தான் நியாயம் தீர்க்க போகிறவர். அவரோட கண்களுக்கு மறைவானது ஒன்றும் கிடையாது. நம்ம இங்க இருக்கிறவங்க ஈஸியா பொய் சொல்லி ஏமாத்திரலாம். ஈஸியா நிறைய பேர்த்த நம்ம வந்துட்டு நம்ப வைக்கலாம், நம்ம நல்லவங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயத்த பண்ணலாம். ஆனா கர்த்தரோட கண்களுக்கு எதுவுமே நம்ம மறைச்சு வைக்க முடியாது. சோ ட்ரூ ஆன பிளெஸிங்ஸ் அவர் கரங்கள்ல தான் வந்து வருகிறது. ஏன்னா இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்காங்க இல்லையா, நீ எழுந்து அந்த செய்ய இடத்துக்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த வார்த்தை உண்மையா உங்க லைஃப்ல அவர் செய்யணும் அப்படின்னா உங்ககிட்ட அந்த ட்ரூத்ஃபுல்னஸ் கர்த்தர் எதிர்பார்க்கறாங்க. அதுக்கு முன்பதாக நீங்க எப்படி இருந்தீங்க? உங்களோட வேலைகளை நீங்க ட்ரூத்ஃபுல்லா இருந்தீங்களா? உங்க வீட்டின் காரியங்களை உங்க அப்பா அம்மா கிட்ட பேசும்போது, உங்களுடைய வீட்டுல இருக்கிற சிப்ளிங்ஸ் கிட்ட நீங்க எப்படி ட்ரூத்ஃபுல்லா இருக்கீங்க? சின்ன சின்ன காரியத்திலையும் நீங்க எப்படி உண்மையுள்ளவர்களா இருக்கீங்க அப்படிங்கிறத கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆஹ் நான் ஒர்க் பண்ண பிளேஸ்ல நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, அங்க ஒரு பர்சன், அந்த பர்சன் வந்துட்டு ஆஹ் நான் தான் ஹையர் பண்ண அந்த பர்சனை. அந்த பையனை வந்துட்டு ஹையர் பண்ணி ஹைதராபாத்ல இருந்து ஹையர் பண்ணி பெங்களூர் கொண்டு வந்திருந்தேன். ஸோ அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். நல்ல பர்சன், நல்ல டேலண்டான பர்சன் தான். அப்போ அந்த பர்சன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு அர்ஜென்ட் ஒர்க்கை he have to go to Hyderabad. அப்போ அவர் போயிட்டாரு. போயிட்டு ரிட்டர்ன் ஆகும்போது என்ன ஆயிட்டுன்னா, மண்டே மார்னிங் அவர் ரீச் ஆக வேண்டிய டைம். ஏன்னா அவர் தான் வந்து சேலரி போடணும். மொத்தம் ஆஃபீஸ்க்கும் கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட் எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ற ஒரு ஆஃபீஸ்ல சேலரி போடணும். இந்த டேட்ல சேலரி அன்னைக்கு அவங்க அவங்களுடைய மொபைல்ல கிரெடிட் ஆகல அப்படின்னா அது எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகும்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சோ இப்போ என்னன்னா அந்த பர்சன் மார்னிங் வரல, அவர் வந்த பஸ் வந்துட்டு ரிப்பேர் ஆயிட்டு. சோ எல்லா டீட்டெயில்ஸுமே அவர் உண்மையா அவரோட மேனேஜருக்கு சொல்லிட்டாரு. ஆஹ் சார் என்னால வர முடியாது, ரொம்ப நான் இப்படி சிக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மேனேஜருக்கு எல்லாம் தெரிவிச்சிட்டாரு. ஆனா அவங்க மேனேஜர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க மேல இருக்கிற டைரக்டர்ஸ்க்கு அதை இன்ஃபார்ம் பண்ணல. இன்ஃபார்ம் பண்ணாம இவர் வந்துட்டு இவர் தான் இவன் இவன் வந்துட்டு கடைசி வரை என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல, உண்மையே சொல்லல, இவன் இவன் வந்துட்டு வந்துருவேன்னு சொன்னான் என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார். நாங்க எல்லாருமே நாங்க ஹையர் பண்ணவங்களால நாங்க எங்க கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிருந்தாங்க. ஹெச்ஆர் கிட்ட வந்துட்டு என்ன எம்ப்ளாயி நீங்க எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போனாங்க. சோ நான் வந்துட்டு என்னடா நடக்குது ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன் அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் மேலதான் பஸ் வந்து ரீச் ஆனதுக்கு அப்புறம் ஆஃபீஸ் கிளம்பி வராங்க. அப்ப நான் கேட்டேன், ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அந்த பர்சன் வந்துட்டு வித் அந்த வாட்ஸ்அப் சேட்டோட என்கிட்ட காமிச்சாரு. காமிக்கும் போது எனக்கு என்ன சொல்லனே தெரியல. Because இவர் வந்துட்டு அதுக்கு முன்பதாக இன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. பட் அவங்களுடைய மேனேஜர் இவருக்கு மேல இருக்கிற ஹெட் வந்துட்டு அவருக்கு மேல இருக்கிற ஹெட்டுக்கு பயந்து அஹ் அதை வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு போய் சொல்லிட்டாரு அப்படிங்கிறது தெரியுது. இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் அவர் இவர் தான் தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நேம் வந்து அந்த இடத்துல மாறிடுச்சு. அப்போ நான் வந்துட்டு நீங்க போய் எதுவுமே கிளியர் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா அவர் செய்யல. அதை அஹ் அவர் பண்ண அதே விஷயத்த நான் செய்ய விரும்பல, போட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. என்னோட ட்ரூத்ஃபுல்னஸ், அவர் இவ்வளவுக்கும் ஹிந்து சரிங்களா, ஆண்டவர் அறியாதவர், ஆஹ் ஒரு பிராமின் கம்யூனிட்டி சார்ந்த பர்சன். ஆனா அவர் வந்துட்டு அந்த விஷயத்துல அவர் ட்ரூத்ஃபுல்லா இருந்தாரு. இல்ல ஆஹ் நான் தப்பு பண்ண நான் கரெக்டா தான் இருந்தேன், என் எனக்கு மேல கடவுளுக்கு தெரியும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு போய் போட்டு கூட அவர் கொடுக்கல. அவரு அவரோட ஜாபுக்காக அவர் தப்பு பண்றாரு, பொய் சொல்றாரு, நான் அதை இது பண்ண விரும்பலன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்ஸ் அவர் தான் வந்துட்டு அந்த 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 விஷயத்துல வந்து ரொம்ப கான் த்ரூ பண்ணாரு, நிறைய பிரச்சனையை அவர் ஃபேஸ் பண்ணாரு. அப்ப பார்க்கும்போது எனக்கு ஆண்டவர் அந்த இடத்துல கத்துக் கொடுத்த ஒரு விஷயம் தான். அவர் அந்த இடத்துல வந்து அவங்க மேனேஜர் போட்டு கொடுக்கல, ஆனா அதுக்கு மேல இருக்கிற மேனேஜர் எப்படிப்பட்ட தப்பு பண்ணாங்க அப்படிங்கறத என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. சோ இப்படிதான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற. சில டைம்ஸ் நம்ம குட் நேம் ஒருத்தவங்கிட்ட வாங்குறதுக்காக மத்தவங்கள போட்டு கொடுக்குற வேலையை செய்வோம். அவங்கள வந்துட்டு நம்ம நம்ம நல்ல நேம் வாங்குறதுக்காக மத்தவங்கள அஹ் பலிகடாக்குறது, நிறைய இடங்கள்ல வந்துட்டு பொய் சொல்றது, அதுல ஒரு உண்மை இல்லாதவர்களா நம்ம நடந்து கொள்வோம். அதை எல்லாத்தையும் கர்த்தர் பாக்குறாங்க. சின்ன சின்ன காரியத்தை நாம எப்படி உண்மை உள்ளவர்களா இருக்கிறோம், நம்மளோட பேச்சுல எப்படி உண்மை உள்ளவர்களா இருக்கிறோம், நம்ம பார்வை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் அந்த ட்ரூத்ஃபுல்னஸ் கர்த்தர் பாக்குறாங்க. சின்ன காகிதம் கொடுக்கப்பட்ட சின்ன காரியத்துல எப்படி நம்ம உண்மை உள்ளவர்களா இருக்கணும்ட்டு அதை பார்த்துதான் கர்த்தர் நம்ம கரங்கள்ல பெரிய பெரிய காரியத்தை ஒப்பு கொடுக்க முடியும். உங்க நீங்க வந்துட்டு உங்க கரங்கள்ல உங்க உங்க உங்களோட ஜாப்ல நீங்க ஒரு எம்ப்ளாயியா ஜாயின் பண்ணிருக்கலாம், ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லெவல்ல நீங்க ஜாயின் பண்ணிருக்கலாம். அந்த காரியத்துல ஒருவேளை அங்க இருக்கிறவங்க உங்களோட உண்மையை பார்க்காம இருந்திருக்கலாம், ஆனா கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவர் அந்த உண்மையை பார்த்து உங்களுக்கு உயர்த்த வல்லமை உள்ளவர் இருக்காங்க. ஒருவேளை நீங்க வந்துட்டு இல்ல இங்க இருக்க மனுஷங்களுக்கு நான் வேலை பார்க்கற மாதிரி நான் நடிச்சாதான் அவங்க என்ன உயர்த்துவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க அதை பண்ணீங்க அப்படின்னா அந்த உலக மனுஷங்களை போல அங்க இருக்கிற உங்களை நீங்க வந்துட்டு அஹ் நீங்க வந்துட்டு ஈர்ப்பதற்காக நீங்க ஆக்டிங் பண்ணீங்கன்னா கர்த்தருக்கு தெரியும். சோ உங்களை அவங்களுக்கு வேணா மைட் பி அது ஒர்க் ஆகலாம் அவங்க லைஃப்ல, ஆனா கர்த்தரோட பிள்ளைங்களுக்கு எப்போதுமே ஆசீர்வாதம் பரத்துல இருந்து தான் வரும். சோ உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கணும். அதை எதிர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா அப்போ உங்ககிட்ட அந்த ட்ரூத்ஃபுல்னஸ் கர்த்தர் எதிர்பார்க்கறாங்க. சின்ன சின்ன காரியத்தையும் உண்மை உள்ளவர்களா உங்க ஒர்க்ல வந்துட்டு நீங்க ட்ரூத்ஃபுல்னஸா இருக்கணும். வெளியில இருக்கவங்க பார்வைக்கு நீங்க ட்ரூத்ஃபுல்னஸா இருக்கீங்களோ இல்லையோ, அவங்களோட பார்வைக்கு வந்துட்டு நீங்க வேலை செய்ய செய்யாத மாதிரி இருக்கலாம். ஆனா கர்த்தரை பார்த்து கொண்டிருக்கனால அவரோட பார்வைக்கு முன்பதாக நீங்க எல்லாவற்றிலும் சின்ன சின்ன காரியத்திலையும் வந்துட்டு பெர்ஃபெக்ட் உள்ள பர்சன்ஸா நீங்களும் நானும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கர்த்தர் எதிர்பார்க்கறாங்க. அது மாத்திரம் இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா யோசேப்பை குறிச்சு பார்க்க முடியும் நம்மளால வந்துட்டு. யோசேப்புல ஆதியாகமல முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல வந்துட்டு யோசேப்பு வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு அந்த அவர் வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு போத்திபார் வீட்டுல வந்துட்டு வேலைக்காரனா வந்து உள்ள வராரு. உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு காரியம் இந்த இடத்துல அனுபவிக்கப்படுது. ஆனா கர்த்தர் அதுக்கு முன்பதாக அவருக்கு வாக்கு கொடுத்திருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துல உன்னை அதிகாரியா வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் அவனுக்கு வாக்கு கொடுத்தாங்க தான். ஆனா அதுக்கப்புறம் அவன் லைஃப்ல நடந்தது எல்லாமே தெரியும். ஒரு மாதிரி ட்ராஜடிஸாவே இருந்திருக்கும். ஃபுல் நிறைய ப்ராப்ளம்ஸ் அவன் வந்துட்டு ஃபேஸ் பண்ணிட்டே வந்திருப்பான். நிறைய இடங்கள்ல கர்த்தர் அவன் கரங்களை ஒப்பு கொடுப்பேன்னு சொன்ன அந்த அந்த அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு அவன் ஒரு சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா இந்த இடத்துல என்னன்னா கத் இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் ஆஹ் அவன் அவனை வந்துட்டு அவன் கரங்கள்ல ஒப்புவிக்கப்படுது. ஒருவேளை அவன் நினைச்சிருக்கலாம் இதுதான் கர்த்தர் நம்ம கரங்களை ஒப்புவிப்பேன்னு சொன்ன காரியம் போல இருக்குன்னு நினைச்சிருக்கலாம். அதுக்கு எக்ஸாம்பிளா நீங்க இந்த இடத்துல பாக்கலாம். அஹ் யோசேப் அஹ் இதுல நாலாவது வசனம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை போட்டிருக்கோம். யோசேப்பின் இடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கை கையில் ஒப்புவித்தான் சொல்லிட்டு இந்த இடத்துல எஜமான் வந்து ஒரு சில காரியத்தை அவன் கரங்களை ஒப்புவிக்காங்க. அங்க இருக்கிற சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அவன் கரங்களை கொடுக்கிறாரு. கொடுத்து இதை நீங்க எல்லாம் பாத்துக்கோன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமும் சில காரியத்தை அவர் சொல்றாரு. ஆறாவது வசனத்தை போட்டிருக்கோம். அந்த இடத்துல வந்துட்டு அவங்களுடைய ஒய்ஃபை தவிர ஆஹ் ஒய்ஃபை தவிர மத்த எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்ததா வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கும். சோ அவங்க கையில அதை ஒப்பு கொடுக்குறாங்க.
ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறமே அவங்க என்ன பண்றாங்கன்னா, ரெண்டாவது இப்படி பிளெஸிங்ஸ பிளெஸிங் காரியங்கள்ல ஒப்பு கொடுத்த அவங்களே கடைசி என்ன பண்றாங்கன்னா, அதே இடத்துல வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா சிறைச்சாலையிலும் அதே முதலாளி தான் போய் ஒப்பு கொடுப்பாரு, அதே போத்திபார் தான் போய் ஒப்பு கொடுக்கறத நம்மளால பார்க்க முடியும். அஹ் அதுல நீங்க பார்க்கலாம் இருபதாவது வசனம், ஆஹ் ஆஹ் இருபதாவது வசனத்துல போட்டிருக்கோம், யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையில் அவனை ஒப்புவித்தான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இது கர்த்தர் அனுபவிக்காம சில காரியத்தை அவங்க கரங்கள்ல ஆஹ் ஒப்புவிக்கப்பட்டு பட்டிருக்காது. சில கர்த்தர் அனுமதிக்காம சில காரியங்கள் அவங்க லைஃப்ல வந்திருக்காது. ஆனா இது எல்லாத்துலயுமே கர்த்தர் ஒரு காரியத்தை அவங்க கிட்ட எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. அந்த காரியத்தை அவர் கர்த்தர் டெஸ்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவன் எப்படி இருக்கிறான், அவன் எப்படி பிஹேவ் பண்றான், அந்த இடத்துல அவன் எப்படி அவன் அவனோட குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறான், அவன் கர்த்தருக்குள்ள எப்படி நிக்கிறான் அப்படிங்கிற காரியத்தை கர்த்தர் நோட் பண்ணிட்டே இருந்தாங்க. அதன்படிதான் அங்க யோசேப்பும் கூட எல்லாவற்றையும் ட்ரூத்ஃபுல்லா இருந்தான். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் அந்த எஜமான இவன் இவன் நல்ல பையனா இருக்கான்னு சொல்லிட்டு தான் உயர்வுல உட்கார வச்சாரு. அதுக்கப்புறம் இவன் தப்பு பண்ணிட்டான்னு சொன்ன உடனே அவன் சிறைச்சாலையில போய் அவனை வந்து தள்ளுற அந்த காரியத்தையும் பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் கர்த்தரையும் அனுபவிச்சாங்கதான். ஆனா அதுக்கப்புறம் அட் லாஸ்ட் வந்துட்டு என்ன நடக்கு அப்படின்னா, கர்த்தர் வந்து எல்லாவற்றையும் டெஸ்ட் பண்றாங்க. சின்ன சின்ன காரியத்தையும் அவன் எப்படி இருக்கிறான், அவன் வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுக்காக தப்பு நம்ம தப்பு பண்ணல, தப்பு பண்ணாம என் மேல பழி செலுத்திட்டாங்கல்ல, சோ நான் எப்படியாவது இதை மாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கு வழியில அவன் எங்கேயுமே ட்ரை பண்ணல. அவன் நினைச்சிருந்தாங்கன்னா முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல அந்த காரியங்கள், அதாவது போத்திபார் மனைவி வந்துட்டு இவன் மேல குற்றம் சாட்டாதபடிக்கு அவன் அந்த இடத்த ஈஸியா எஸ்கேப் ஆயிருக்க முடியுது. வேற ஏதாவது டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணி அவன் என்னனாலும் பண்ணிருக்கலாம். அவன் அவன் மேல குற்றச்சாட்டு வராதபடிக்கு, அவன் அவன் நேம் ஸ்பாயில் ஆகாதபடிக்கு ஏதாவது ஒரு விஷயத்த அவன் யூஸ் பண்ணிருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்த அவன் பண்ணிருக்கலாம் கண்டிப்பா. ஆனா அவன் அந்த இடத்துல குறுக்கு வழி அவன் எங்கேயுமே யூஸ் பண்ணல. நான் ட்ரூத்ஃபுல்லா இருக்கேன், நான் உண்மையா இருக்கிறேன், நான் பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்டாண்ட் அவனுடைய காரியத்துல ரொம்ப ட்ரூத்ஃபுல்லா அந்த காரியத்துல அவன் நின்னான். எல்லாவற்றிலுமே வந்துட்டு அவன் நீ அதை சொல்றது எந்த இடத்துலயுமே வந்துட்டு குறுக்கு வழியை யோசிக்காம அவன் இஷ்டத்துக்கு வந்து அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற ஏதாவது பொய் சொல்லலாமா, இல்லாட்டி நம்ம வந்துட்டு அந்த காரியத்தை அக்செப்ட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் அவன் யோசிக்கவே இல்லை. அஹ் நான் உண்மையாதான் இருந்தேன், ஆனா இவங்க தப்பு செய்ய தப்பு என் மேல செலுத்துறாங்க, அதனால நம்ம வேற ஏதாவது வழியில போய் நான் ட்ரை பண்ணி நான் எனக்கு நல்ல நேம் வாங்கிக்கலாமே அப்படிங்கிறலாம் அவன் யோசிக்கவே இல்லை. அவன் அந்த அந்த இடத்துல வந்துட்டு அவன் அவன் உண்மையாவே கடைசி வரை கர்த்தருக்கு பிரியமான பையனாவே நடந்தான். அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தோம்னா அதுக்கப்புறம் கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறதே வித்தியாசமா இருந்திருக்கும். கர்த்தர் சொன்னபடி அவனை உயர்த்திருப்பாங்க. அவன் கையில வந்துட்டு கர்த்தர் ஒரு பெரிய அதிகாரத்தை கொடுத்து கொடுத்திருப்பாங்க. அவனை அங்க இருக்கிற அநேக இடத்துல வந்துட்டு கர்த்தர் வந்து உயர்த்தி வைத்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சோ அந்த இடத்துல கர்த்தர் அவன் ட்ரூத்ஃபுல்னஸ் பார்த்தாங்க. அதே மாதிரி கர்த்தர் உயர்த்தினாங்க. அவனுக்கு கர்த்தர் ஆசீர்வதிச்சது உண்மைதான், உனக்கு அதை செய்வேன் வாக்கு கொடுத்தது உண்மைதான். ஆனா அதுக்கு தாண்டிலும் கூட யோசேப்பும் கூட சில இடங்கள்ல கர்த்தருக்கு வந்துட்டு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு அவன் வந்துட்டு அவனோட சின்ன சின்ன விஷயத்திலயும் கூட அந்த கிரியைகள்ல அவன் வெளிப்படுத்தினான். அது நிமித்தம் தான் கர்த்தர் அவனை அந்த இடத்துல ஆசீர்வதிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரிதான் நம்ம லைஃப்லயும் ஒருவேளை நீங்க யோசிச்சு கொண்டிருக்கலாம், நான் போற ட்ராக்ல நிறைய பேர் என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க, என்ன நிறைய இடங்கள்ல வந்து நான் உண்மையா தான் இருக்கிறேன், சின்ன சின்ன காரியத்தை பெர்ஃபெக்டா தான் இருக்கிறேன், ஆனா என்னை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, என்னை யாருமே வந்துட்டு ட்ரூத்ஃபுல்லான கேர்ள் நம்ப மாட்டேங்கிறாங்க, நிறைய டைம்ஸ் வந்துட்டு என் மேல பழிகளை செலுத்துறாங்க, என் மேல வந்துட்டு பழி போடுறாங்க, என்னை வந்துட்டு கிரிட்டிசைஸ் பண்றாங்க, என்னை ஜட்ஜ் பண்றாங்க, அஹ் என்னை தப்பா வந்துட்டு ஜட்ஜ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம்ஸ் நீங்க யோசிச்சிருக்கலாம். ஆஹ் உங்களை யாருமே நம்பலன்னு சொல்லிட்டு பாக்கலாம். ஆனா மனுஷங்களோட கண்கள் உங்களை பார்க்காம இருந்திருக்கலாம், ஆனா தேவனுடைய கண்கள் உங்களை பாக்குறபடினால நிச்சயம் அவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்தாருன்னா, ஒப்பு கொடுப்பேன்னு சொன்னார்னா, என்னென்ன காரியத்தை அவர் ஒப்பு கொடுப்பேன்னு சொன்னாரோ அந்த காரியத்தை அவர் செய்ய வல்லமை உள்ளவரா இருக்காங்க. சோ வந்துட்டு நீங்க அவரை ட்ரஸ்ட் பண்ணுங்க. அவருக்கு உண்மை உள்ளவரா நீங்க உண்மை உள்ளவங்களா நீங்க இருக்கும்போது உங்க லைஃப்ல கர்த்தர் வைத்திருக்கிற பிளெஸிங்ஸ் ஆமென்றும் ஆமேன் என்றும் அதை நிறைவேற்றுறதுக்கு அவர் வல்லமை உள்ளவரா இருக்காங்க. சோ நீங்க வந்து உங்க லைஃப் அவர் கையில ஒப்பு கொடுத்துட்டு நீங்க வந்துட்டு உண்மை உள்ளவர்களா நீங்க வந்துட்டு உங்களோட லைஃப்ல உங்க த்ரூ அவுட் லைஃப்ல நீங்க வந்துட்டு உங்களுடைய பிஹேவியர்ஸ்ல நீங்க அதை காண்பிக்கும் போது சின்ன சின்ன காரியத்தையும் உண்மையா இருக்கும்போது கர்த்தர் உங்க லைஃப்ல எதெல்லாம் ஒப்பு கொடுக்காம இருக்குதோ அந்த காரியத்தெல்லாம் ஒப்பு கொடுக்க அவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறாங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்ச ஒரு பிளேஸ்ல வந்துட்டு ஒரு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்துட்டு நல்ல பொண்ணுதான், என் கூட நல்லா தான் பேசுவா, நல்ல கரெக்டான பொண்ணுதான். அவங்க வீட்டுல வந்துட்டு ஆஹ் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஃபேமிலி. இவ வந்துட்டு வெளியே நிக்கும் போது பஸ்ல போகும்போது அந்த பஸ்ல பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாமே நிப்பாங்க. அப்போ என்னன்னா ஒரு பையன் வந்து ஏதோ பேசிருப்பான் போல இருக்கு. அந்த பையன் நார்மலா தான் பேசிருக்கான், அந்த பொண்ணு ஆன்சர் பண்ணிருக்குது, அவ்வளவுதான் முடிஞ்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன ஆயிட்டுன்னா சுத்தி இருக்கவங்க எல்லாம் வேற மாதிரி கன்வே பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு தப்பான கேரக்டர் அந்த இடத்துல கன்வே பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு வந்துட்டு அந்த பையனை லவ் பண்றா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கன்வே பண்ணிட்டாங்க. சோ என்ன ஆயிட்டுன்னா அந்த பொண்ணுக்கு வந்துட்டு அது ரொம்ப கஷ்டமா போயிட்டு ரொம்ப வேதனை ஆயிட்டு அவ எவ்வளவு சொல்லி பாக்குறா அவங்க அம்மா கிட்ட, நான் எந்த தப்பு பண்ணல, அவங்க கேட்டாங்க இதுக்கு தான் நான் ஆன்சர் பண்ணல, வேற எந்த தப்பு பண்ணலன்ட்டு. ஆனா அவங்க வீட்டுல யாரும் நம்பவே இல்ல. அஹ் அடிச்சுட்டாங்க அந்த பொண்ணை, ரொம்ப அடிச்சு ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கூலுக்கு வந்தா. வந்தோடனே அந்த பொண்ணுக்கு அது தாங்கவே முடியல. அவ அது வரைக்கும் ட்ரூத்ஃபுல்லா தான் இருந்தா. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆயிட்டுன்னா அவ ட்ராக்கே சேஞ்ச் ஆயிட்டு, நான் தப்பு பண்ணாத ஒரு விஷயத்துல அவங்க அடிச்சுட்டாங்க, நான் தப்பு பண்ண போறேன், நான் இது வரைக்கும் வந்துட்டு ரொம்ப நீட்டா இருந்தேன், எல்லா விஷயத்தையும் கரெக்டா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் வந்துட்டு அஹ் இப்போ இப்படி நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு நான் ஏன் இதுக்கப்புறம் என் நேமே ஸ்பாயில் ஆயிட்டு, இதுக்கப்புறம் நான் ஏன் ட்ரூத்ஃபுல்லா இருக்கணும், நான் இதுக்கப்புறம் எங்க அப்பா அம்மா தப்பா நினைச்சிட்டாங்க, என் சொந்த பந்தங்கள்லாம் தப்பா நினைச்சிட்டாங்க, நான் ஏன் இதுக்கப்புறம் அந்த ட்ரூத் ட்ரூத்ஃபுல்லா நான் இருந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணான்னா அதுக்கப்புறம் தான் லவ் அந்த லவ் அப்படிங்கிற அஃபேர்ஸ்குள்ள விழ ஆரம்பிச்சா. இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் முட்டாள்தனமா தோணுச்சு. அவ ஆஹ் ஏன்னா மேபி அவ ஆண்டவர் அறியாதனால அவளுக்கு அது அதோட இது அவளுக்கு புரியலையா என்னன்னு தெரியல. அந்த இடத்துல ஒருவேளை உண்மையா இருந்தாருன்னா அவ வந்து அந்த இடத்துல வந்து இல்ல எங்க அப்பா அம்மா என்ன அடிச்சிருக்காங்க பரவாயில்ல, எங்க அப்பா அம்மா வந்து தப்பா புரிஞ்சுட்டாங்க, இருந்தாலும் கூட ஆஹ் நான் வந்துட்டு தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்க இல்ல. அவ அதுக்கு மாறா என்ன எப்படி பிஹேவ் பண்ணா அப்படின்னா, அவ வந்துட்டு நான் என்ன தப்பு பண்ணாத ஒரு விஷயத்து மேல என் மேல பழி போட்டாங்க, நான் அந்த பாவத்தை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீம்புக்குன்னு அந்த காரியத்தை அவ பண்ணா. சோ இப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்களும் நானும் இருப்பதற்காக கர்த்தர் நம்மளை அழைக்கல. நம்மளோட சின்ன சின்ன காரியத்தையும் தொடர்ந்து உண்மை உள்ளவர்களா தொடர்ந்து நீதியை செய்கிற பிள்ளைகளா நீங்களும் நானும் இருக்கணும்னு சொல்லிட்டு கர்த்தர் ஆசைப்படுறாங்க. ஒருவேளை நீங்க நினைச்சிருக்கீங்க, ஒருவேளை இப்படி நடந்திருக்கலாம், அதாவது நான் கொஞ்ச நாள் வரைக்கும் நான் ட்ரூத்ஃபுல்லா இருந்தேன், நல்லா ஒழுங்கா ப்ரேயர் பண்ணேன், ஒழுங்கா நான் வந்துட்டு ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தேன், இப்படிலாம் சுத்தி நடந்ததுக்கு அப்புறம் நான் அதுக்கு அதை விட்டுட்டேன், நான் இது பண்ணி என்ன பிரயோஜனம், என்னை யாருமே இது பண்ணலையே, என்னை யாரும் ரெகக்னைஸ் பண்ணலையே, என்னை யாருமே இது பண்ணலையேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஸ்டாப் பண்ணிருக்கலாம். அதே தான் அந்த பொண்ணும் பண்ணா, நான் இருந்து ஒரு பிரயோஜனமே கிடையாது, எல்லாமே நான் சேர்த்து எல்லா நேமும் எனக்கு போயிட்டு, சோ இதுக்கப்புறம் நான் ஏன் ட்ரூத்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தப்பான ட்ராக்கை சூஸ் பண்ணா. சோ இப்படிப்பட்ட பிள்ளையா நீங்களும் நானும் இருக்க கர்த்தர் விரும்பல. அவ ஒருவேளை அந்த ட்ரூத்ஃபுல்லா இருந்தானா கண்டிப்பா நிச்சயமா அவ லைஃப்ல ஒரு பெரிய பிளெஸிங்ஸை கர்த்தர் அவ லைஃப்ல கொடுத்துருக்க கூடும். ஆனா அந்த இடத்துல அவ அப்படி இல்ல. ஆனா அவ ஆண்டவர் அறியாத பொண்ணுதான்.
பட் அவ அந்த சின்ன விஷயத்துல கூட ட்ரூத்ஃபுல்லா அவளால இருக்க முடியல. அந்த இடத்துல வந்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியல அந்த காரியத்தை. ஏன்னா அந்த அளவுக்கு அவ மைண்ட் வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி அந்த அளவுக்கு அவ பார்த்து செய்யக்கூடிய சுச்சுவேஷன்ஸ்குள்ள தள்ளிடுச்சு. ஆனா நாம அப்படிப்பட்ட பிள்ளைகளா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கர்த்தர் விரும்புகிறாங்க. அதை பா அதை போட்டிருக்கிற அந்த வசனத்துல, அநீதியான உலக பொருளை பற்றி நீங்கள் உண்மையா இராவிட்டால் யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள்? சோ கர்த்தர் வந்துட்டு இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்த சின்ன சின்ன காரியத்திலையும் உண்மையா இருக்கணும்னு சொல்லிட்டு கர்த்தரை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. நீங்க இந்த சின்ன விஷயத்துல கூட நீங்க உண்மையா இல்லைன்னா அவர் வந்துட்டு பெரிய பெரிய காரியத்தை உங்க லைஃப்ல செய்ய முடியாது. உங்களை ஒரு டெசிங் குட் டெசிக்னேஷன்ல கர்த்தரால் மாத்த முடியாது. உங்க லைஃப்ல சில அற்புதங்களை கர்த்தரால் செய்ய முடியாது. சில காரியத்தை கர்த்தர் எதெல்லாம் ஒப்பு கொடுப்பேன்னு சொன்னா அந்த காரியத்தை செய்ய முடியாது. சோ யார் உங்களை நம்பலனா கூட சுத்தி இருக்கிறவங்க அநேகர் வீண் பழிகளை சொல்லலாம், அநேகர் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அநேகர் உங்களை ஜட்ஜ் பண்ணலாம், அநேகர் உங்களை தீர்ப்பு உங்களை தீர்க்கலாம், நியாயம் தீர்க்கலாம், அநேகர் வார்த்தைகளை என்னெல்லாமோ சொல்லலாம். ஆனா நீங்க யாருங்கிறத கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. உங்க இருதயங்களை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. உங்க இருதயங்களில் வருகிற யோசனைகள், நீங்க செயல்படுகிற, நிறைய பேர் பார்க்காத நேரத்துல நீங்க செய்கிற ஒவ்வொரு கிரியைகளையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. சோ அதன்படி நிச்சயம் அவர் உங்களை உயர்த்த வல்லமை உள்ளவரா இருக்கிறாங்க. சோ அந்த சின்ன இதுல நீங்க உண்மையா இருக்கும்போது நிச்சயம் கர்த்தர் உங்க லைஃப்ல ஒப்பு கொடுப்பேன்னு சொன்ன காரியத்தை அவர் ஒப்பு கொடுக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறாரு. அப்படியே இருக்கிற இடங்கள்ல நம்ம அப்படியே ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே நீங்க எனக்கு ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லிருக்கிறீங்கப்பா, அப்பா அதை நீங்க ஒப்பு கொடுக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அப்படியே ஆண்டவர்ட்ட விசுவாசத்தோடு கூட கேட்கலாமா? ஆண்டவர்ட்ட நீங்க விசுவாசத்தோடு கூட அறிக்கையிடலாமா? அப்ப ஆமென் தகப்பனே, அப்பா அந்த வேலையும் கூட எங்களுக்கு தகப்பனே சில காரியத்தை தகப்பனே எங்க லைஃப்ல இதெல்லாம் ஒப்பு கொடுக்கப்படலையோ, பிளெஸிங்ஸா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல் லைஃபா இருக்கட்டும், அப்பா ஊழியமா இருக்கட்டும், இதெல்லாம் ஒப்பு கொடுக்கப்படல, அதெல்லாம் ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லிட்டு இந்த மந்த் எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்கப்பா. அப்பா அந்த ஒப்பு கொடுக்கணும்னா நீங்க அதை எங்க கரங்களை ஒப்பு கொடுக்கணும்னா நாங்க சில காரியத்தை செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க. அந்த காரியங்களை நாங்க செய்யறதுக்கு தகப்பனே கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறப்பா. உண்மை உள்ளவர்களா நாங்க இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. சின்ன காரியத்தை கூட இது வரைக்கும் எங்களுக்கு கொடுத்த சின்ன சின்ன காரியத்துல கூட அப்பா நாங்கள் உண்மை உள்ளவர்களா இருப்பதற்கு என் தேவன் எங்களுக்கு தகப்பனே கிருபை பாராட்டும்படியா இந்த வேளை நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென் தகப்பனை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் என் தேவன் தகப்பனை கிருபை பாராட்டும்படியா ஜெபிக்கிறப்பா. அவங்கள கர்த்தர் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க அப்பா. அவங்க நீதியில நடக்கக்கூடாதபடிக்கு அப்பா, உண்மை உள்ளவர்களா இருக்கக்கூடாதபடிக்கு, நற்கிரியைகளை வெளிப்படுத்தக்கூடாதபடிக்கு அப்பா, என்னென்ன புயல் காற்றுலாம் தகப்பனே அப்பா அவங்கள உடைக்க வருகுதோ அந்த காரியங்களுக்கு விலக்கி அவங்கள நீங்க பாதுகாத்துக் கொள்ளும்படியா இந்த வேளை நாங்கள் ஜெபிக்கிறப்பா. அவங்கள கர்த்தர் திடப்படுத்தும்படியா இந்த வேளை நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென் டாடி, நீங்க அப்படியே செய்ய போவதுக்காய் நன்றி அப்பா. நீங்க அவங்க அவங்க செய்கிற எல்லாவற்றையும் தகப்பனே கர்த்தர் நீங்க பாத்திருக்கீங்க அப்பா. அதன்படி அவங்களை நீங்க தகப்பனே அப்பா ஒப்பு கொடுப்பேன்னு சொன்ன அந்த வார்த்தையின்படி அப்பா என்னென்ன லைஃப் எல்லாம் தகப்பனே என்னென்ன காரியங்கள்லாம் ஒப்பு கொடுக்கப்படாம இருக்குதோ, என்னென்ன தகப்பனே மிராக்கிள்ஸ்க்காக அவங்க வெயிட் பண்ணி கொடுக்குறாங்களோ அந்த காரியத்தெல்லாம் அப்பா அவங்க நற்கிரிகளை பார்த்து என் தேவன் தகப்பனே கிருபையாய் அந்த காரியத்தை அவங்க லைஃப்ல நீங்க அனுமதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். அதை ஒப்பு கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறப்பா. அப்படியே நீங்க செய்ய போவதுக்காய் நன்றி. உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.